ஓம் சக்தி. பிள்ளையே, நடப்பது புரியாமல் நீ திகைத்து போய் அமர்ந்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். இதற்கு மேல் என்ன அடி எடுத்து வைக்கலாம்? எடுத்து வைத்தாலும் இதில் என்ன கிடைக்கும்? நல்லதுதான் நடக்குமா, இல்லை எப்போதும் தீங்கு நடந்து விடுமா என்று குழப்பத்தில் அமர்ந்திருக்கிறாய். அன்பு குழந்தையே, எந்த நேரத்திலும் எந்த காரியம் ஆரம்பிக்கும் போதும் என்னிடத்தில் பூ கேட்டு நான் அதை அனுமதித்த உடனே, நான் உனக்கு அதை சம்மதம் சொன்ன உடனே அந்த காரியத்தில் இறங்கினால் அது உனக்கு வெற்றியில் தான் முடியும். பிள்ளையே, உன்னுடைய வேளையில் எப்போது தோல்விகள் வரும் என்று பலரும் காத்திருக்கிறார்கள் என்று அவர்களின் காலில் போய் விழுந்து, இதற்கு மேல் என்னால் முடியவில்லை, நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லும்படியான நேரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இதற்கு மேல் எதுவுமே உன்னால் முடியாது என்ற நிலைக்கு உன்னை தள்ளப்பட்டு விட்டால் உன் வாழ்க்கை என்னவாகும்? இதற்கு மேல் எல்லாம் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அத்தனையும் உன்னை எதிரியாக நினைத்து கொண்டு உனக்கு துரோகத்தை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கும் அவனிடம் கொடுத்து விட்டால் மேலும் மேலும் துன்பத்திற்குத்தானே நீ ஆளாவாய். முயற்சிகள் செய். உன்னால் முடியவில்லை என்றாலும் சிறிது சிறிதாக முயற்சிகளை செய்து செய்து அந்த வேளையில் முன்னேற்றத்தை கொண்டு வந்து சிரமப்பட்டாய் என்றால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இன்று கஷ்டப்படுவதை நீ கஷ்டமாக நினைக்காதே. இந்த கஷ்டம் நாளை என்ற நாளை உனக்கு அன்பான உறவுகளையும் அள்ளித்தரப்போகும் நாளாக இருக்கும். ஏனென்றால் அந்த நேரத்தில் நீ உயர்வான இடத்தில் நின்று கொண்டிருப்பாய். நீ கையெடுத்த காரியம் வெற்றியடைந்திருக்கும். அதற்குள் மனதை தளர விட்டுவிட்டு அடுத்தவன் கையில் அதை ஒப்படைத்து விடாதே. அது உனக்கு மீண்டும் இழப்பை தருவதாக இருக்கும் என்பதை உன் தாய் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சொல்வதை கவனமாக கேட்டு யோசித்து நல்ல முடிவை எடுத்தாய் என்றால் உன் வாழ்வு சிறக்கும் என்பதை மறந்து விடாதே. இன்று எந்த காரியத்தை உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்தேன் தெரியுமா? அன்பு பிள்ளையே, பௌர்ணமி நாளன்று உன் வீட்டிற்குள் நடந்த ஒரு செய்தியை உன்னிடம் ஒப்படைக்க வந்தேன்.
நீயோ வேதனையில் இருக்கிறாய். உன் வீட்டில் யாரையும் சரிவர உன்னால் கவனிக்க முடியவில்லை. வீட்டிற்குள் எந்த வேலையையும் உனக்கு செய்யவும் முடியவில்லை. உன்னிடம் பல வேளையில் வந்து கையேந்தி நின்றாலும் கொடுக்க முடியாத நிலையில் நீ நின்று கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். தெய்வத்திற்கும் தெரியும். அனைத்து தெய்வங்களும் உன்னை துரோகியாக எதிரியாக பார்க்கவில்லை. நீ விளக்கேற்றவில்லை என்று உன் மீது வருத்தமும் படவில்லை. தெய்வத்திற்கு சொன்னதை செய்ய முடியாமல் நிற்கிறாய், எந்த சூழ்நிலையில் இருக்கிறாய் என்பது அத்தனை தெய்வமும் உணரும். உன் குல தெய்வமும் உன்னை பற்றி தெரிந்துதானே உன்னோடு நின்று கொண்டிருக்கிறது உனக்கு சாதகமாக. அப்படி இருக்கும் நேரத்தில் தெய்வத்திற்கு இதை செய்ய முடியவில்லை என்று வருத்தப்படாதே. நடந்த காரியத்தை கேட்டால் வானத்திற்கும் பூமிக்கும் குதிப்பாய் என் தங்கமே. அத்தனை அதிசயமான ஒரு செய்தி பௌர்ணமி நாளன்று உன் வீட்டிற்குள் நடந்தது. என்ன என்று கேட்கிறாயா? பௌர்ணமி தினத்தில் மாதம் தோறும் உனக்கு ஏதாவது வருத்தங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. பௌர்ணமி தினம் நெருங்கும் போதே உன் உடல்நிலையும் சரியில்லாமல் இருக்கிறது. அந்த பௌர்ணமி நாளில் உன் வீட்டிற்குள் பிரச்சனைகளும் வந்து கொண்டிருக்கிறது என்று பார்த்த உன்னுடைய குலதெய்வம் ஒன்றை யோசித்து அன்று ஒன்றை செய்ய தீர்மானமும் செய்தது. என்ன தெரியுமா அன்பு பிள்ளையே? ஏதோ உன்னிடத்தில் இருப்பதை வைத்து நீ அன்று சமைத்து வீட்டில் இருப்பவர்களுக்கும் கொடுத்து நீயும் உணவு அருந்திவிட்டு உறங்கிவிட்டாய் என்று யோசித்துப்பார். என்றுமே உறக்கம் வராத உனக்கு அன்று உறக்கம் வந்தது. உன்னையும் மறந்து உறங்கிய நேரத்தில் உன் வீட்டிற்குள் என்ன நடந்தது தெரியுமா? உன்னுடைய குலத்தை காக்கும் குலதெய்வம் உன் வீட்டிற்குள் இருந்து எழுந்து உன் சமையலறைக்கு சென்று நீ உன்னால் முடிந்ததை செய்து மீதம் வைத்திருந்தாயே, அந்த மீத உணவை எடுத்து உன் குலதெய்வம் உன்றுவிட்டது. எதற்காக தெரியுமா? அந்த பௌர்ணமி நாளில் உனக்கு வரும் விரோதத்தின் பயனாக நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வேதனைகளும் சண்டை சச்சரவுகளும் உன் உடல் நலக்குறைவும் சரியாக வேண்டும் என்று அந்த உணவை அருந்திவிட்டு மீண்டும் தன்னிடத்தில் வந்து அமர்ந்தது.
தங்கமே, நல்லது நடந்துவிட்டது பிள்ளையே. இதனுடைய விளைவு உனக்கு தெரியாது. நாள் போக போகத்தான் இந்த பௌர்ணமி தினத்தன்று நடந்த இந்த சந்தோஷமான சம்பவத்தை நினைத்து நீ சந்தோஷப்பட போகிறாய். நாளுக்கு நாள் உன் வினைகள் குறைந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை இன்னும் நீ உணராமல் இருக்கிறாய். உணரும் நேரமும் வரும். காத்திரு பிள்ளையே. நல்லது மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். எதிர்மறை சக்திகளும் உன்னுடைய கர்ம வினைகளும் முழுமையாக அழிய வேண்டும். இப்போதாவது உன் தாய் சொல்வதை கேட்பாயா? உனக்காக கையில் ஏந்தி காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பிராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி.